புதிய மோட்டார் வாகன திருத்தச் சட்டத்தால் இனி ஓட்டுநர் உரிமம் பெற அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி பள்ளிக்கு இரண்டு மாதம் கட்டாயம் செல்ல வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஓட்டுநர் உரிமம் பெறுவதில் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாட்டில் நடக்கும் சாலை விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராத தொகையை பல மடங்கு உயர்த்த வகை செய்யும் புதிய மோட்டார் வாகன திருத்தச் சட்டத்தை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. நாடு முழுவதும் பல மாநிலங்களில் இந்த சட்டம் படிப்படியாக அமல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுதான் தமிழ்நாட்டில் அமலுக்கு வந்தது. இந்த புதிய மோட்டார் வாகன திருத்தச் சட்டத்தின்படி விபத்தில் உயிரிழப்பு, வாகன பாதுகாப்பு வடிவமைப்பில் மாற்றம், சாலை பாதுகாப்பு, ஹெல்மெட் அணியாமல் செல்வது, குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது உள்ளிட்ட போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராத தொகை பத்து மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இதனிடையே புதியதாக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனங்கள் வாயிலாக ஓட்டுநர் உரிமம் பெற விண்ணப்பிப்பது, ஓட்டுநர் உரிமம் பெற பயிற்சி பெறுவது, வாகன சோதனைக்குட்படுத்துவது, வாகனங்களுக்கான எஃப் சி எனப்படும் தகுதிச் சான்று பெற விண்ணப்பிப்பது போன்ற விதிகளை வரும் ஜூன் மாதம் முதல் நாடு முழுவதும் அமல்படுத்த மத்திய சாலை போக்குவரத்து துறை திட்டமிட்டிருக்கிறது. தற்போது தமிழ்நாட்டில் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த ஒருவர் ஓட்டுநர் உரிமம் பெற தமிழ்நாடு அரசின் இணையதளத்தில் தன்னுடைய ஆதார் அட்டையை வைத்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். தொடர்ந்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஆவணங்கள் நேரில் சரிபார்த்த பிறகு புகைப்படத்துடன் கூடிய எல் எல் ஆர் எனப்படும் வாகனங்கள் ஓட்டுவதற்கான பழகுனர் உரிமம் வழங்கப்படும். வழக்கமாக ஓட்டுநர் உரிமம் பெற வட்டார போக்குவரத்து அலுவலகம் என்றால் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனத்திற்கும் சேர்த்து முன்னூற்று தொன்னூறு ரூபாயும் தேர்வு கட்டணமாக ஆயிரத்து நூறு ரூபாயும் என மொத்தம் ஆயிரத்து நானூற்று தொன்னூறு ரூபாய் மட்டுமே செலவாகும். ஆனால் மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளில் இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனம் ஓட்ட பயிற்றுவித்து ஓட்டுநர் உரிமம் பெற்றுத்தர ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரை கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. புதிய மோட்டார் வாகன விதிப்படி ஒருவர் ஓட்டுநர் உரிமம் பெற வேண்டுமென்றால் மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி பள்ளிக்குத்தான் செல்ல முடியும். அந்த பயிற்சி பள்ளிகளில் தெருவில் காலி மைதானத்தில் வைத்து வாகனங்கள் ஓட்டுவதற்கு பயிற்சி அளிக்க முடியாது. புதிய பயிற்சி பள்ளியில் சுமார் இரண்டு ஏக்கர் இடத்தில் வாகனங்கள் பள்ளத்தில் இறங்கி ஏறுவது, சிறிய மேம்பாலம், ஒரு பக்கம் சாய்வு தளம், தண்ணீர் தேங்கியுள்ள பள்ளம், மேடு பகுதி, சாலையில் சிக்னல் உள்ளது போல் எட்டு வடிவில் சாலை என அனைத்தும் ஒரே இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கும். அங்கு பயிற்சிக்கு ஒருவர் இணைந்தால் அவர் எத்தனை மணி நேரம் பயிற்சி பெற்றுள்ளார், எத்தனை நாட்கள் பயிற்சிக்கு நேரில் வந்தார் என்பதெல்லாம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு இருபது நாள் சாலை விதிகள் தொடர்பாக வகுப்புகளும் தேர்வும் நடைபெறும். மொத்தமாக அறுபது நாள் பயிற்சி பள்ளியில் படித்தால்தான் ஓட்டுநர் உரிமம் பெற முடியும்.
பயிற்சி முடிந்த பிறகு அங்கு வழங்கப்படும் சான்றிதழை வட்டார போக்குவரத்து அதிகாரியிடம் காண்பித்தால் மட்டுமே ஓட்டுநர் உரிமம் பெற முடியும். இனி ஓட்டுநர் உரிமம் பெற அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி பள்ளிக்கு இரண்டு மாதம் கட்டாயம் செல்ல வேண்டும் என்ற மத்திய அரசின் அறிவிப்பால் பண வசதி படைத்தவர்கள் மட்டுமே பயிற்சியில் சேர முடியும் என்ற சூழல் உருவாகியுள்ளதாகவும், இதனால் ஏழை எளிய மக்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்றும் சிஐடியுவின் தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் கவலை தெரிவித்துள்ளது.
இப்போ எங்கே எந்த டிரைவிங் பள்ளியில் படிச்சிங்கனாலும் ஆர்டி ஆஃபீஸ் கிட்ட வந்து எட்டு போடணும். அவர் அங்கெல்லாம் நல்லா எட்டு போட்டு இங்கே வந்து எட்டு போடலனாலும் லைசன்ஸ் கிடையாது. அப்போ என்ன அதுலேருந்து தெரியுதுன்னா, இங்கே வந்து ஓட்டி காமிச்சா ஓகே, பல்லாயிரக்கணக்கான ரூபாவை செலவழிக்கிறதுக்கு தான் அது உதவுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் டிரைவிங் ஸ்கூல் வந்து விபத்தை தடுக்கவோ இல்லை அது வந்து ஒரு சிறந்த முறையோ கிடையாது. பெரும் முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்கும் அரசினுடைய உரிமை பறி போகிறதுக்கும் தான் அது உதவும்.
இப்படி புதிய மோட்டார் வாகன திருத்தச் சட்டத்தில் சாதக பாதகங்கள் இருந்தாலும் சட்டங்கள் அனைவருக்கும் சமம் என்றாலும் மத்திய அரசு கொண்டு வரும் சட்டங்கள் அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கமலுடன் செய்தியாளர் நித்யானந்தன்.